அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சுக்கிரவார பிரதோஷம். வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் யார் ஒருத்தங்க சிவபெருமானை நம்ம வழிபடுறோமோ, சின்ன சின்ன வழிபாடுகள் நீங்கள் இன்றைக்கி இதை செஞ்சாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் பணத்துக்கு என்றைக்குமே கஷ்டமே வராதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாள் தான் சுக்கிரவார பிரதோஷம்னு சொல்கிறோம். இந்த நாளில் சிவபெருமான சில முக்கியமான முறைகளால் நம்ம வழிபட்டோன்னா கண்டிப்பாக சிவனுடைய மனமானது மகிழும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரும். குறிப்பாக இந்த சுக்கிரவார பிரதோஷத்துக்கு இந்த பண கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இருக்குது. அப்படி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம சிவலிங்கத்தை, உங்கள் வீட்டில் சிவலிங்கமோ சிவனுடைய அந்த படமோ இருந்து நம்ம அதை வழிபட்டானா இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே வராதுன்னு ஐதீகம் இருக்குது. அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷ நாள் இன்னைக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்க நாளில் நம்ம எந்தவித வழிபாடுகள் சிவனுக்கு சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி ஓம் நம சிவாய நீங்கள் சொன்னாலே கூட போதும், நம்முடைய அந்த பண கஷ்டம், நம்முடைய கடன் சுமைகள் இது எல்லாமே, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நம்ம குடும்பத்துக்கு நல்லதான ஒரு மகாலட்சுமியுடைய வருகை யோகங்கள் இருக்கும் ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் நம்ம அப்படி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வரக்கூடிய பிரதோஷ நேரம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்பயுமே மஞ்சள் பிள்ளையார் வந்து நம்ம பிடிப்போம் பார்த்தீங்களா, பிள்ளையார் பூஜைக்காக. அதே மாதிரி மஞ்சளில் கொஞ்சோண்டு தண்ணீர் அல்லது பன்னீர் விட்டுட்டு குட்டியான ஒரு சிவலிங்கம் மாதிரி நம்ம பிடிச்சி வைக்கணுங்க. அப்படியே இந்த பிள்ளையாரை பிடிக்கிற மாதிரியே சிவலிங்கத்தை நீங்கள் பிடிச்சி வைக்கணும். அதை ஒரு வில்வ இலை மேலே நீங்கள் வைக்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அந்த வில்வ இலை மேலே அந்த சிவலிங்கத்தை வச்சு அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய வில்வ இலைகளால் சிவலிங்கத்துக்கு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு 11 முறை நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும். முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த லிங்கத்துக்கு நம்மளால் முடிந்த அந்த கற்பூர ஆரத்தி, ஏதாவது ஒரு சுவாமிக்கு நிவேதனம் அப்படியெல்லாம் வச்சு பண்ணணும். அப்படி நிவேதனம் நம்ம வைக்கிறப்ப நம்ம வைக்கக்கூடிய மிக முக்கியமான நிவேதனம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாலே நாலு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம். மஞ்சள் நிறத்தில் உங்கள்கிட்ட என்ன பழம் கிடைச்சாலும், பூவம்பழம், ரஸ்தாளி, அப்படி நிறைய பழங்கள் மஞ்சளில் தான் இருக்கும். அப்படி எந்த கலர் அந்த மஞ்சள் கலரில் பழங்கள் இருக்கோ உங்கள் வீட்டு பக்கம் என்ன கிடைக்குதோ அதில் 4 வாழைப்பழம் மட்டும் வச்சு சுவாமிக்கு நிவேத்தியம் வச்சு இந்த பூஜையை நீங்கள் நம்ம வந்து முடிச்சுக்கணும். அவ்வளோதாங்க. நம்ம இந்த சிவலிங்கத்துக்கு மஞ்சளால் பண்ணப்பட்ட சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த வில்வ இலைகள். அந்த வில்வ இலை எடுத்து உங்களுடைய பணப்பெட்டியில், அதாவது கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், பர்ஸில் வைக்கலாம். அப்படி உங்ககிட்ட பணங்கள் எங்கே இருக்கோ, இப்போ ஒரு ஆஃபீஸு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஆஃபீஸோட கல்லாப்பெட்டியில் போடலாம். அப்படி நம்முடைய பணப்பெட்டியில் வைக்கும்போது பண வரவானது அதிகரிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு இதுதான் இதில் இருக்கிற சூக்ஷ்மமே. நம்ம அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை 4 பழம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த பிரதோஷ நேரத்திலேயே கையோட பூஜை முடித்த கையோட பசுமாட்டுக்கு நம்ம கையால் போய் கொண்டு போய் கொடுத்து சாப்பிட கொடுத்துட்டு வந்துட்டாலே போதுங்க. நிச்சயமாக இந்த பூஜையானது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான் பாருங்கள். ஆனால் இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர், அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. இந்த ஒரு வழிபாட்டை யார் ஒருத்தங்க பண்ணுறோமோ கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் பண கஷ்டமானது நிச்சயமாக தீரும். அந்த மஞ்சளை வச்சுருக்கக்கூடிய சிவலிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 3 நாள் பூஜை அறையிலே இருக்கட்டும். 3வது நாள் கழிச்சதுக்கப்புறமேட்டு அந்த சிவலிங்கத்தை எடுத்து அந்த தண்ணீரில் கரைச்சி உங்களுடைய செடியில் அது மாதிரி மண்பாங்கா எங்கே மண் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் விட்டுடலாம். இவ்வளோதாங்க. இப்போ எங்கள் நிறைய பேர் வந்து இந்த நேரத்தில் இருக்க முடியாதுமா, நாங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் கோவிலில் தான் இருப்போம், கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அப்படி இருக்கவங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ரெண்டே ரெண்டு விரலி மஞ்சள் அதை மட்டும் கோவிலில் இருக்கிறப்ப உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் அதை வச்சுட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கோவிலில் இருந்துகிட்டே நீங்கள் சொன்னால் போதும். அப்புறமேட்டு கோவில் நீங்கள் பூஜை பிரதோஷம் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக கோவிலுக்கு வெளியில் பசுமாடு நிற்கும். கண்டிப்பாக அந்த நமக்கு வாழைப்பழங்களும் கிடைக்கும். அங்கே ஒரு 4 வாழைப்பழங்கள் இதே மாதிரி மஞ்சள் நிற வாழைப்பழங்கள் நீங்கள் வாங்கி அங்கே இருக்க பசுமாட்டுகளுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துட்டு நீங்கள் வந்துடலாம். வீட்டுக்கு வந்தோடனே அந்த கேஷ் பாக்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய இந்த விரலி மஞ்சளை எடுத்து உங்களுடைய அந்த கல்லாப்பெட்டிலேயோ நம்முடைய பணப்பெட்டிலேயோ நம்ம வச்சுட்டாலே போதும். நமக்கு இந்த வருடம் முழுவதும் நல்ல ஒரு பணவரவு வரும், நம்முடைய வறுமைகள் நீங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இப்போ பதிவு தாமதமாக பார்த்தோம், நாங்கள் எங்களால் பண்ண முடியல, நாங்கள் ரொம்ப லேட்டு 8 மணி ஆயிடுச்சு, ஆனால் கோவிலுக்கு நாங்கள் போயிருக்கோம் இன்றைக்கினா தாராளமாக இந்த விரலி மஞ்சள் சொன்னோம் பார்த்தீங்களா, விரலி மஞ்சள் வழிபாட்டை நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். பசுமாட்டுக்கு இப்படி தானங்களும் கொடுக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறதுனால பண கஷ்டங்களாகும். நல்லா அதை படிச்சிருப்பாங்க, திறமைகள் இருக்கும், ஆனால் வேலை கிடச்சி நல்ல ஒரு சம்பளம் இது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லாட்டி தொழில் வந்து அமையாமல் இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீங்கணும், நமக்கு நல்ல ஒரு தொழில் அமையணும், நல்ல சம்பளத்தோடு கூடிய நல்ல ஒரு வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை இதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு நல்ல சந்தனம், நல்ல சுத்தமான சந்தனம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்ல பூஜை கடையில் கிடைக்கும். அப்படி வாசனையான சந்தனத்தை வாங்கி இன்றைக்கி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க அந்த பிரதோஷ நேரத்தில். அப்படி அபிஷேகத்துக்கு நீங்கள் இன்றைக்கி கொடுத்து பாருங்கள். சந்தன அபிஷேகத்தில் எப்படி சிவபெருமான் மனம் குளிர்ந்து இருக்கிறாரோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன வரங்கள் வேண்டி கேட்டாலும் நிச்சயமாக நமக்கு அது கிடைக்குங்க. அதனால் இப்படி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பிரதோஷனால சந்தன அபிஷேகம் மட்டும் நீங்கள் இன்னைக்கு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும், சம்பளமானது உயரும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி பிஸ்னஸில் நல்ல ஒரு பெரிய நல்ல லாபங்கள், பணவரவு, நல்ல ஒரு அதீத ஒரு எல்லாத்துலேயும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ், முன்னேற்றம் இது எல்லாமே இருக்குங்க. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். இப்போ சிலருக்கு வந்து இதை வந்து நம்ம பசங்களுக்கு பண்ண முடியாதா இருக்கும், இல்லை நம்முடைய கணவருக்கு அந்த நேரத்தில் கோவிலுக்கு வர முடியாது, கோவிலுக்கு இது மாதிரி கொடுக்க முடியாதுங்கிற பட்சத்தில் தாராளமாக உன் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம மனைவிமார்கள், பெண்கள், அம்மா இவங்க நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். அதனால் எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான். நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்குது. இந்த சின்ன சின்ன வழிபாடுகளை இது மாதிரி நாள் கிழமையில் நம்ம செஞ்சாலே போதும், நிச்சயமாக எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நம் தரித்திரங்களும் நம்மை விட்டு விலகி ஓடுங்கிற ஐதீகம் இருக்குது. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், நம்முடைய விருப்பங்கள் எல்லாமே நமக்கு நடப்பதற்கான மந்திரம். அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பிரச்சனைகள் தீர்வதற்காக இருக்கட்டும், கல்யாணம், குடும்பம், அப்படி என்ன விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமோ எல்லாமே சகலமும் கிடைப்பதற்கான அற்புதமான மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ரே. ஓம் நமோ பகவதே ருத்ரே. இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் பூஜை அறையாக இருக்கட்டும், இல்லை நம்ம கோவிலுக்கு போயிருப்போம் அங்கேயா இருக்கட்டும், எங்கே நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஓம் நமோ பகவதே ருத்ரேங்கிற ஒரு மந்திரத்தை அதிகபட்சமாக 108 முறை சொல்கிறதுங்கிறது அவ்வளோ விசேஷம். முடியாதவங்க 27 முறையாச்சும் நீங்கள் இன்றைக்கி சொல்லி சிவனை நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே நினச்சி பாருங்கள். என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக சிவனுடைய அருளாலே நடக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சிவனுடைய வழிபாடுகள் செஞ்ச எல்லாருக்குமே தெரியும், நமக்கு வந்து பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வழிபட்டுட்டே வந்தோன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கர்மாக்களும் விலகும், நம்முடைய கஷ்டங்கள் யாவுமே தீரும். அதனால் எளிமையான சின்ன சின்ன நம்ம முறைகள் தான் சொல்கிறோம், ரொம்ப பெரிய அளவில் உள்ள பரிகாரங்கள்லாம் கிடையாது, சின்ன சின்ன பூஜை முறைகள். ஆனால் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் என்றைக்குமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டுங்க. நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.